வாராகி கிட்ட வந்து பேச்சுக்கு இடம் இல்லை. பக்தனுக்கு ஏதாவது உண்மையான பக்தன், அதாவது நீங்க ரொம்ப உண்மையா இருக்கணும், குழந்தை மாதிரி மனசா இருக்கணும். ஆக அந்த சிம்மத்தின் மேல் அமர்ந்த வண்ணம் அன்னை வந்து மேலே இருந்து அரக்கர்களை ஒரு பார்வையிட்டாளாம். அஞ்சி வெகு தூரம் ஓடி அங்கிருந்து ஒரு மறைவாக நின்று கொண்டு தேவியை பார்த்து, நீங்க எதுவும் அவங்ககிட்ட கேட்க வேண்டாம் அம்மா, என்னை நீ பார்த்துக்கோ, என்னை நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லிருங்க, அவ எல்லாத்தையும் பார்த்துப்பா. லோக சிருஷ்டி என்ற நாடகத்தின் சூத்திரதாரனாகிய பெருமைக்குரிய இந்த ஈசனே என்றும் நிலைத்து இருக்கும் உன் ரூபத்தை உள்ளபடி அறிந்து கொள்வதற்கு சக்தியற்றிருக்கிறான் எனில் மற்றவர் உன்னை பற்றி எவ்வாறு ஸ்துதி செய்வார்? அம்மா வாராகி தேவியே, உன்னுடைய நாமங்களை சொல்பவன் விஷயத்தில் யமனுடைய தண்டாயுதம் பரபரப்பு காட்டுவதில்லை. உன்னுடைய நாமஸ்மரம் சிரமமின்றி சம்சார சாகரத்தை தாண்டச் செய்து விடுகின்றது. உன்னுடைய தியானத்தில் ஏற்பட்ட ஈடுபாட்டால் உண்டான அளவிட முடியாத ஆனந்தத்தின் எழுச்சியால் உண்டான ரோமாஞ்சம் அடைந்த நான் தாயே உன்னை வணங்குகிறேன், எப்பொழுதும் உன்னையே யாசிக்கின்றேன். தயை நிறைந்தவளே, அந்த பயனை பூர்த்தி செய்து எமக்கு கொடுப்பவளும் நீயே. இந்திரன், ருத்திரன், பிரம்மா, விஷ்ணு இவர்களுடைய கிரீடமணிகளின் ஒளிகளாக பிரகாசிக்கின்ற தாமரை போன்ற திருவடியுடைய அன்னை வாராகி தேவியே, மாசற்ற என்னுடைய மனதில் எப்போதும் நீ பிரதிபிம்பித்தவளாக இருக்க வேண்டுகின்றேன். தாமரை மலர் மாலையுடையவளே, எப்போதும் மங்களங்களையும் அள்ளித் தருபவளே, பூமியை வெளிக்கொண்டு வந்த லீலையில் வராகமூர்த்திக்கு நீதான் எல்லா விதமான பயன்களும் அளிப்பவள். சந்திரக்கலையை அணிந்து கொண்டிருக்கும் தேவியே, நீதான் Sivan உடைய இடது பாகத்தவளாகவும் இருக்கின்றாய். அம்மா, உருக்கிய தங்கம் போன்று ஜொலிக்கும் காந்தம் உடையவளும் சக்கராயுதத்தோடு கூடியவளும் முக்கண் கொண்டவளும் வராக முகமுடையவளும் கழுத்து வரை யுவதியின் தேகமுடையவளுமாக மிகச் சிறந்த உன்னை எவர் மனதில் சிந்திக்கின்றனரோ அவர்களுடைய பாதார விந்தங்களை தேவர்களும் வணங்குகின்றனர். அம்மா, உன் சேவையினால் பாபமற்ற சாது மோட்சத்தை கூட ஒரு பொருளாக கருதுவதில்லை. தேவர், அசுரர், சர்ப்பம், மன்னர் இவர்கள் தொழும் பாதார விந்தமுடையவளே, அந்த சாது பொருளை பற்றியும் பதவி பேச்சு பற்றியும் உன்னை தொழும்போது எதற்கெனில் இந்த அற்ப சந்தோஷங்களை நினைப்பான்.
அம்மா வாராகி, நீ மனதில் தோன்றிவிட்டால் செய்ய முடியாததும் உண்டோ? உன்னை முறைப்படி அர்ச்சிக்கப்பட்டு விட்டால் அடைய முடியாத பொருளும் உண்டோ? உன்னை ஒரு முறை நினைத்து விட்டால் செய்வதற்கரிய செயலும் உண்டோ? உன்னை துதிக்கும் மனிதர்களுக்கு ஜெயிக்க முடியாததென்று எதுவும் உண்டோ? நீயே ஜெயம், அன்னை மகா வாராகியே ஜெயம், ஜெய ஜெய வாராகி. இப்போ நீங்க கேட்டது அனைத்துமே வாராகி அனுக்கிரக அஷ்டகம்னு ஒன்று உண்டு, அதனுடைய விளக்கங்கள். இந்த விளக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் அதை தமிழில் இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அஷ்டகத்திலே இவ்வளோ விஷயங்கள் அன்னையை பற்றி சொல்லியிருக்கு. இவளை தொழுதா என்னென்ன நமக்கு கிடைக்கும், இவளுடைய ரூபம் எப்படி, Sivan உடைய சக்தியும் விஷ்ணுவோடைய சக்தியும் கொண்டவள் இவளே, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த வாராகி அனுக்கிரக அஷ்டகத்தின் அர்த்தத்தில் நமக்கு புரியும். அதாவது காக்கும் தெய்வமும் தீமையை அழிக்கும் தெய்வமான நம்முடைய Sivan உம் நாராயணனும் பார்த்து வியந்த ஒரு ரூபமே பராக்கிரம ரூபமான அன்னை வாராகி தேவி. இதை சொல்கிற அதே நேரத்தில் நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம், அழகான விஷயத்தை பகிர்ந்துக்கணும்னு இருக்கேன். அது வாராகி அன்னையோட கதையை சொல்லும்போது பகிர்ந்துக்கலான் இருக்கேன். ஆனால் டக்குன்னு இதை பற்றி பேசும்போது அந்த ஞாபகம் எனக்கு வருது. நான் என்னோட இரண்டாவது வீடியோவில் போட்டிருப்பேன் 12 நாமங்கள் அன்னையோடையது. அதாவது ஒரு சமயம் அகத்தீசர் கிட்ட ஹயக்ரீவர் அன்னையின் பெருமைகளை சொல்லும்போது அதில் இந்த நாமங்களை பற்றிய விவரங்கள் கொஞ்சம் வரும். இந்த மகா போரில் லலிதா திரிபுர சுந்தரிக்கு சேனாபதியாக நின்றவள் வாராகி அன்னை என்பது நமக்கு தெரியும். அந்த ஒரு கட்டத்தில் அன்னை எல்லா மகாசக்திகளோடும் தனிச்சு நிற்கிற ஒரு கட்டம் வரும். அதில் தண்டநாதா ரூபமாக கிரிச்சக்கரத்தில் ஏறி அன்னை படை எடுத்து வந்துட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் அன்னை வாராகி அந்த கிரிச்சக்கரத்திலிருந்து வஜ்ரகோஷம்னு ஒரு சிங்கம் அவளோட வாகனத்து மேலே அப்படி ஏறி நிற்பா. அந்த வாகனத்து மேலே அவ ஏறி அமர்ந்ததோட மிக பயங்கரமாகவும் கோவத்தோடையும் அந்த வஜ்ரகோஷம்ங்கிற அந்த சிம்மமே அவ்வளோ பெருசா இருக்குமா. அதன் மேலே அன்னை வஜ்ரகோஷம் மேலே அன்னை ஏறி அமர்ந்து கோபமாக உக்ரமாக அமர்ந்திருந்தாலாம் அந்த போர் நடக்கிற தருணத்துல. அப்படி அன்னை பறந்து விரிந்து உயரமாக அந்த சிம்மத்தின் மேல் அமர்ந்த வண்ணம் அன்னை மேலே இருந்து அரக்கர்களை ஒரு பார்வையிட்டாளாம். அதாவது தண்டநாதா அரக்கர்களை அழிக்கப் போகிறாள் அழிந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு பயங்கர பார்வை, என் பார்வையாலே உன்னை அழிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு பயங்கரமான பார்வையிட்டாளாம். அப்பப்பா அந்த பார்வையை பார்த்து மூவுலகமும் பயந்து போச்சாம். தேவர்கள் மூவர்கள் எல்லாருமே அதை பார்த்து நடுநடுங்கி போயிட்டாங்களாம் அவளோட பார்வையை பார்த்து. எப்போதும் நம்ம நிறைய வீடியோக்கள்ல எல்லாரும் பேசும்போது சொல்லுவாங்க, விளக்கேற்றி வச்சோம் இல்லை தண்ணியில வந்து கண்ணு தெரியுது, படத்து ரூபத்துல வந்து ஒரு ஷார்ப்பான ஒரு கண்ணு தெரியுது. அது நிஜங்க. வாராகி அம்மனுடைய கண்ணு இருக்கே, நானே பார்த்துருக்கேன். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது வந்து ஒரு அவ பன்றி ரூபம்தான், ஆனால் அந்த கண்கள் இருக்கே, அது வந்து ஒரு இப்போ அந்த கண்ணுக்குள்ள ஒரு பல நட்சத்திரங்கள் இருந்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு மின்னல் மின்னும் அந்த கண்கள். அப்படியாப்பட்ட கண்ணிலிருந்து ஒரு உக்ரமான பார்வை வருதுன்னா அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு பார்வையை கண்டு மூ உலகமும் அதிர்ந்தது. தேவர்கள் மூவர்கள் அமரர்கள் எல்லோருமே முதல்ல நினைச்சாங்களாம், அச்சச்சோ இந்த பார்வையே இப்படி இருக்கே, இவளோட பார்வை அசுரர்களை அழிக்க வந்திருக்கா சரி, ஆனா இந்த பார்வை உலகை எரிச்சி சாம்பலாக்கிடுமோ, அவ கையில ஏந்திருக்கிற உலக்கை பூமியை இரு துண்டா கூறாக்கிடுமோ, கையில வச்சிருக்கிற கலப்பை கடலே கலக்கிருமோ, அப்படிலாம் ரொம்ப அஞ்சினாங்க. அவளோட ஆயுதங்களையும் அவளோட பராக்கிர அந்த ரூபத்தை பார்த்து ரொம்ப அஞ்சினாங்களாம். அப்படி பயந்து இந்த தேவர்கள் மூவர்கள் அனைவருமே அஞ்சி வெகு தூரம் ஓடி அங்கிருந்து ஒரு மறைவாக நின்று கொண்டு தேவியை பார்த்து பயத்தோடும் அதே வேளையில் அவளுக்கு அஞ்சலி செலுத்தும் வண்ணம், அதாவது சரணாகதம் அடையும் வண்ணம் பல முறை பணிந்து இந்த 12 நாமங்களை ஜபித்தார்கள் என்று ஹயக்ரீவர் அகத்தீசருக்கு உபதேசித்தார். அகத்தீசர் அப்புறம் கேட்கிறார், இவ்வளவு பராக்கிரமான அந்த 12 நாமங்கள் என்னென்ன அப்படின்னு. அதுக்கு ஹயக்ரீவர் அகத்தீசர்கிட்ட சொன்னது, எதை கேட்டால், எந்த நாமாவளியை கேட்டால் அன்னை வாராகி பிரசன்னமாவாளோ அதை இப்பொழுது நான் கூறுகிறேன்னு சொல்லி இந்த 12 நாமத்தையும் சொல்றார். பஞ்சமீ தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போர்த்தினி சிவாயை வார்த்தாளி மகாசேனாக்ஞா சக்ரேஸ்வரி ஹரிக்னி.
இந்த 12 நாமத்துக்கும் வஜ்ர கவசம் என்று ஒரு பெயர் உண்டு. அந்த வஜ்ர கோஷம் என்ற அந்த சிம்மத்தின் மேல ஏறி அமர்ந்து அவ்வளவு பராக்கிரமா பெருசா அவ காட்சி கொடுத்து, அதை கண்டல்லவா தேவர்களும் எல்லோரும் நடுங்கி இந்த நாமங்களை சொன்னாங்க. அதனாலேயே அதுக்கு வஜ்ர கவசம்னு ஒரு பேர் உண்டு. இந்த வஜ்ர கவசம் 12 நாமங்களை நம்ம தினைக்கும் சொல்லி வந்தாலே இது எப்போதுமே நமக்கு ஒரு கவசமாக இருக்கும். அன்னையோட கவசமா நம்மளை சுத்தி இருக்கும். எல்லா துன்பத்திலிருந்தும், முக்கியமா தடைகள், எதிரிகள், இப்ப வேலைக்கு போறீங்களா, வெளியே போறீங்களா, இந்த மாதிரி நிறைய தடைகள் இருக்கும் இல்லையா நமக்கு வாழ்க்கையில, அதிலிருந்து காப்பாக நமக்கு கவசமாக இருப்பது இந்த வஜ்ர கவசம் ஆகும். இந்த 12 நாமத்துக்கும் அவ்வளவு சக்தி இருக்கு. இந்த வாராகி அன்னை என்பவள் சாமானியமான தெய்வம் கிடையாது. ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, எல்லா தெய்வங்களையும் நம்ம வந்து எல்லா சக்திகளையும் நம்ம சில சக்திகளை நம்ம வணங்கும் போது நம்ம கிட்ட இருக்கிற கெட்டது இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நமக்கான நன்மைகளை அவங்க கொடுப்பாங்க. ஆனா வாராகி மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். வெற்றியை தரும் வாராகி தெய்வம், அது ஒரு சத்திய வாக்கு, அதை நான் மறுப்பதில்லை. ஆனா அந்த வெற்றியை தருவதற்கு முன்னால் பக்தனை தூய்மை செய்பவள் அன்னை வாராகி. நம்ம கிட்ட என்னென்ன கெட்டதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் களைஞ்சு எடுப்பாள். அந்த தருணத்துல தான் நமக்கு நிறையா நமக்கு என்னமோ பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கும். நமக்கு ஏன் வாராகி வணங்கணும்னு இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற எண்ணம் வர மாதிரி இருக்கும். அது ஆக்சுவலி அப்படி கிடையாது, நம்மளை களையிறா. எல்லாரும் வந்து அவ கையில வச்சிருக்கிற உலக்கைக்கும் கலப்பைக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் சொல்கின்றனர். ஆனால் அதற்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. நம்முடைய குண்டலினி சக்தியை தட்டி எழுப்புவதற்கே கையில் உலக்கை வைத்திருக்கின்றார். தட்டி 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 அதுல இருக்கிற அடைப்பை எல்லாம் வெளியாக்குவா. கலப்பை கூரா இருக்கும். நம்முடைய சக்கரங்கள் 7 இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மூலாதார சக்கரம் அது சரிவர இயங்குனாதான் மற்ற சக்கரங்களுக்கு நம்ம வந்து மேல் நோக்கி போக முடியும். அந்த மூலாதார சக்கரமே அடைப்புல இருந்ததுன்னா நமக்கு போட்டி, பொறாமை, பேராசை, கெட்ட எண்ணங்கள் அதுலேருந்து தான் வெளியும். அது ஆப்போசிட்டாக ஒர்க் பண்ணுச்சுன்னா, அதாவது சரியா இயங்காமல் இருந்தால் அந்த சக்கரம். அப்படிப்பட்ட அந்த மூலாதார சக்கரத்தை குத்தி தூண்டி எழுப்புவதற்கே கலப்பை, அவள் கையில் வைத்திருக்கும் அந்த கலப்பை அந்த வேலையை செய்யும். அதனால்தான் இவளை குண்டலினி சக்தி என்றும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த வாராகி அன்னையை போற்றி பணிந்து வந்தால் நாமும் ஞானம் பெறலாம். அந்த அன்னை கிட்டேருந்து எவ்வளோ விஷயம் நம்ம கத்துக்கலாம். நீங்க வெளியே எங்கேயும் குரு தேட வேண்டாம், வாராகி போதும் நமக்கு.
அப்படியாப்பட்ட ஒரு தெய்வம் அவள். ஆகையால் தான் அவளை வெற்றி தரும் வாராகி என்று எல்லா இடத்திலையும் போற்றப்படுகிறாள். இன்று நேற்று அல்ல, கால காலமாக போற்றப்படுகிறாள். இங்கே இன்னொரு விஷயமும் நான் அன்னை வாராகியை பற்றி சொல்லணும். நம்மை தூய்மை செய்பவள் என்று இங்கே குறிப்பிடுவது நம்மை மட்டும் இல்லைங்க, வாராகியை வணங்குற பக்தர்களுக்கு வாராகிக்கும் பக்தனுக்கும் இடையில வந்து நீங்கள் ரொம்ப அவங்கள வணங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு க்ளோஸ் பாண்டிங் வந்துடும். அதாவது அவங்களுக்கு வந்து உங்களுடைய சொந்த பந்தம் எதுவும் தெரியாது. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ இப்படின்ட்டு உங்களோட சொந்த பந்தங்கள் அவள் பார்க்க மாட்டாள். நீங்கள் தான் அவளுக்கு எல்லாம். அதேமாரி உங்களுக்கு அவள் எல்லாம் ஆயிட்டானா நீங்கள் தான் அவளுக்கு எல்லாம். அதாவது இந்த பக்தனுக்கு ஏதாவது ஒன்றுனா அது யாராக இருந்தாலும் அவ கேட்பா. வாராகி கிட்ட வந்து பேச்சுக்கு இடம் இல்லை. பக்தனுக்கு ஏதாவது உண்மையான பக்தன், அதாவது நீங்கள் ரொம்ப உண்மையாக இருக்கணும், குழந்தை மாதிரி மனசாக இருக்கணும். எதா இருந்தாலும் ஒரு குழந்தை எப்படி அதை ட்ரீட் பண்ணும், யாராவது நம்மளை பேடாக ட்ரீட் பண்ணால் பரவாயில்ல சொல்லிட்டு அது வந்து பழி வாங்குறதுக்கெல்லாம் நினைக்காது இல்லையா? அந்த மாதிரி ஒரு மனசு உங்களுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்திலும் நேர்மை, நீதி, எல்லா விஷயத்திலும் எல்லாமே நீங்கள் வந்து ரொம்ப ரைட்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா, சரியாக இருந்தீங்கன்னா வாராகி அப்படி பக்கத்துணையாக இருப்பாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா யாருன்னு அவ பார்க்க மாட்டா. உங்கள் சொந்தமோ பந்தமோ நெருங்கியவர்களோ யாரையும் அவள் பார்க்க மாட்டா. கண்டிப்பாக அவள் நின்று கேட்பா. அதை கேட்குற நேரத்தில் நிறையா விஷயங்கள் கஷ்டமாக இருக்கும் நமக்கே. ஸோ அதனால தான் சில நேரங்களில் சில இடங்களில் சொல்லுவாங்க, வாராகியை வணங்குறவங்க வீட்டில் வச்சு வணங்குறீங்கன்னா பார்த்துக்குங்க அப்படின்னு. அது ஆக்சுவலி ஒருவேளை அவங்களுக்கு எடுத்து சொல்ல தெரியாமல் இருக்கான்னு எனக்கு தெரியல. வாராகியை வணங்கக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 10 பேருக்கும் 10 விதமான கேரக்டர்ஸ் இருக்கும். இப்போ நம்மலாம் எப்படி பார்ப்போம், நம்ம ஒரு குடும்பத்தில் பிறந்தனால என் அண்ணன்னா நல்லவன், என் தம்பினா என் நல்லவன், என் அக்கானா நல்லவன், எங்கள் அம்மானா நல்லவங்க, அப்படி தான் நம்ம நினைப்போம். ஆனால் மனிதரோட உள்குணம்னு ஒன்று இருக்குது, உள்ளெண்ணங்கள்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் கடவுளுக்கு தானே தெரியும், நமக்கு தெரியாது. நம்ம ஒரு குடும்பத்தில் நம்ம வந்து தவறு செஞ்சால் மன்னிக்கிறோம், அதே தவிர வெளியே யாராவது செஞ்சால் மன்னிக்க மாட்டோம் இல்லையா? ஸோ குடும்பம்னா வேற மாதிரி நம்ம பார்ப்போம். ஆனால் கடவுள் அப்படி கிடையாது. கடவுள் வந்து நம்முடைய ஆழ்ந்த மனதிலும் எண்ணத்திலும் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்குறவங்க கடவுள். அதுலேயும் இந்த அன்னை வாராகி நான் சொன்ன மாதிரி நீங்கள் பக்தனாக இருந்தா, ஒரு 10 பேர் இருக்கீங்க, அதில் ஒருத்தன் வீட்டில் பக்தனாக இருக்கான். ஆனால் 9 பேரில் யார் யாருக்கும் என்னென்ன கெட்ட எண்ணங்களோ அவங்களோட பழக்க வழக்கங்களோ சரியில்லாமல் இருந்தா அது வந்து உங்களுடைய சரௌண்டிங்கை கெடுக்குதுன்னா, அது மீன்ஸ் உங்களுக்கு அது தடையாக இருக்குதுன்னா அதையும் அவள் களைவாள். அந்த மாதிரி களையிற நேரத்தில் தான் நமக்கு வந்து குடும்பத்தில் பார்க்கறதுக்கு ஏதோ பிரச்சனைங்க நடக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அது பிரச்சனை கிடையாது. அது வந்து ஆக்சுவலி உங்களுக்காக அன்னை வாராகி வந்து சில விஷயங்களை களைகிறாள். இந்த களையிற நேரத்தில் உங்ககிட்ட காட்டி கொடுக்கிறாள். ஆனால் நமக்கு நிறையா பேருக்கு அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் வராது. இப்போ வந்து நமக்கு பிடிச்சவங்களை யாராவது கெட்டவங்கன்னு சொன்னால் நம்ம ஏற்றுப்போமா? ஏற்றுக்க மாட்டோம். ஸோ அதனால தான் எல்லாரும் சில பேர் சொல்கிறாங்க, வாராகியோட சக்தியை அறிஞ்சவங்க சொல்கிறாங்க, வாராகியை வணங்குறாங்கன்னா வீட்டில் படம் வைக்காமல் சிலை வைக்காமல் தீபத்தில் கும்பிடுங்க. நிறைய பூஜைகள் செய்யும்போது அவ சீக்கிரம் வந்துடுவாங்க அன்னை வாராகி. அப்படி சீக்கிரம் வந்து உங்ககிட்ட ரொம்ப நெருங்கிட்டாங்கன்னா அவங்க டெஃபினட்டாக உங்களுக்கு ஏதாவது யாராவது உங்கள் குடும்பத்திலே உங்களுக்கு யாராவது ஏதாவது கெட்டது நினச்சா கூட காட்டி கொடுப்பாங்க. அதை களைய வருவாங்க. அந்த களையும் போது அது நமக்கு கஷ்டத்தை தரலாம், நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கஷ்டத்தை தரலாம். இதுக்கு தான் அதை சொல்கிறாங்க. ஸோ வாராகி அப்படிப்பட்ட தெய்வம். இந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாராகியை வந்து ஒரு ரகசியமாக தான் கும்பிடுவாங்க. அது ஆக்சுவலி ரகசியம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, it's between எனக்கும் அந்த அன்னைக்கும் இடையில் உள்ள உறவு, அவ்வளவுதான். நானும் அன்னை வாராகியும் அவ்வளவுதான். இதில் ரகசியம் ஒன்றும் இல்லை, இதுதான் அந்த ரகசியம். நான் பேசுகிறத அவ கேட்பா, அவ பேசுகிறத நான் கேட்பேன். என்னோட பிரச்சனைங்க அவளுக்கு தெரியும், அவ தீர்த்து கொடுப்பா. எப்படி தீர்க்கிறதுன்னு அவ சொல்லுவா. எங்கே நான் இருக்கணும், எங்கே நான் இருக்கக்கூடாது, ஏன் எனக்கு இப்படி நடக்குது, இதெல்லாம் ரகசிய பரிமாற்றங்களாக அந்த பக்தனுக்கு இடையிலும் வாராகிக்கு இடையிலும் நடக்கிறது. அதுதான் அந்த அந்த ரகசிய தெய்வம்ங்கிறது அப்படிதான் வரும். மற்றபடி யாரும் இவங்களை கும்பிடணும் கும்பிடக்கூடாது அப்படி கிடையாது. யாரு வேணா கும்பிடலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி ஒரு வீட்டில் 10 பேர் இருந்தாங்கன்னா 10 பேரும் வாராகியை கும்பிட போகிறதில்ல. 10 பேருக்கும் ஒரே மாதிரி கேரக்டர் இருக்க போகிறதில்ல. 10 பேருக்கும் ஒரே மாதிரி பழக்க வழக்கங்களும் இருக்க போகிறதில்ல. இதை மனசில் கொண்டு வாராகிய உபாசனையோ இல்லை வணங்குறவங்களோ தீபத்தில் அவளை வணங்கிட்டு உங்களுக்குன்னு அவளை வணங்குறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வச்சுட்டு அந்த நேரத்தில் வந்து நீங்கள் தனியாக உட்காந்து அவளோட பேசி அவளை வணங்கி வரலாம். காலம் போக போக உங்களை அம்மாவே கொண்டு போவாங்க, உங்களை ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்களே கொண்டு போவாங்க. ஸோ வாராகி அம்மனை வணங்கணும்னு நினைக்கிறவங்க ஆரம்பத்தில் வணங்குறீங்கன்னா சிம்பிளாக செய்யுங்க, சிம்பிளாக செய்யுங்க. ஆனால் அவங்க ஆழ் மனசில் அவளை ஆழமாக கூப்பிடுங்க அந்த மாதிரி. ஆனால் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவளுக்கும் இடையில் ஒரு நெருங்கின உறவு வந்துருச்சுன்னா அவ உங்களுக்கு சின்ன கஷ்டம் வந்தால் கூட சும்மா இருக்க மாட்டாள். அது யார் கொடுத்தாலும் சரி அவ சும்மா இருக்க மாட்டாள். அதுதான் வாராகி அம்மனோட ஸ்பெஷாலிட்டி. இந்த மாதிரி அன்னையை பற்றிய பல பெருமைகள் உண்டு. எல்லோருக்கும் வாராகி அன்னை அருள் கிட்டட்டும். இந்த ஆஷாட நவராத்திரியை ஒரு தீபம் ஏற்றி கூட நீங்கள் அவங்கள வணங்கலாம். தீபம் ஏற்றி வச்சு அம்மா வா, நீங்கள் எதுவும் அவங்ககிட்ட கேட்க வேண்டாம். அம்மா என்னை நீ பார்த்துக்கோ, என்னை நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லிருங்க, அவ எல்லாத்தையும் பார்த்துப்பா. அப்படியாப்பட்டவள் வாராகி அன்னை. அடுத்த காணொளியில் சந்திக்கின்றேன். வணக்கம்.